வணக்கம். திமுக தலைமை கழகத்தில் பொதுச் செயலாளர் பதவி விரைவில் கைமாற இருக்கிறது. துரைமுருகனிடம் இருக்கும் பொதுச் செயலாளர் பதவியை TR பாலுவிடம் ஒப்படைப்பதற்கான முடிவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எடுத்துள்ளதாக தெரிகிறது. ஆனால் திமுகவின் மூத்த தலைவராகவும் அனுபவம் வாய்ந்தவராகவும் துரைமுருகன் இருப்பதால் எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லாமல் அவர் பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விரும்புகிறாராம். துரைமுருகன் மீது முதலமைச்சருக்கு எந்த ஒரு அதிருப்தியும் கிடையாது. வயது மூப்பு காரணமாக அடிக்கடி அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போவதால் தான் பதவியை கைமாற்ற முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக அறிவாலய வட்டாரத்தில் பேச்சு அடிபடுகிறது. ஆனால் ஆரம்பத்தில் பொதுச் செயலாளர் பதவியை வேறு ஒருவரிடம் ஒப்படைப்பதற்கு முட்டுக்கட்டையாக இருந்து வந்த துரைமுருகன் தற்போது ஒரு கண்டிஷனுடன் இறங்கி வந்துள்ளதாக சொல்கின்றனர். அதாவது வேலூர் எம்பியும் தனது மகனுமான கதிர் ஆனந்திற்கு கட்சியிலோ அல்லது ஆட்சியிலோ முக்கிய பொறுப்பு ஒன்றை கொடுத்தால் பொதுச் செயலாளர் பதவியை நானே ராஜினாமா செய்து கொள்கிறேன் என துரைமுருகன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்கின்றனர். இனி தனது மகனின் அரசியல் எதிர்காலம் முக்கியம் என்பதால் தனது மகனை கட்சி பார்த்து கொண்டால் எந்த அதிருப்தியும் இல்லாமல் தலைமை கழக மாற்றத்தை நடத்தி கொள்ளலாம் என்ற முடிவில் துரைமுருகன் இருக்கிறாராம். அதே போல் வரும் 2026 தேர்தலிலும் சீட்டு வேண்டாம் என்று துரைமுருகன் ஸ்டாலினிடம் சொல்ல போவதாக பேச்சு இருக்கிறது. உடல்நல பிரச்சனை காரணமாக அடிக்கடி மருத்துவமனை செல்வதால் துரைமுருகனுக்கு ஓய்வு தேவைப்படுவதாக சொல்கின்றனர். அதனால் மகனிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு வரும் தேர்தலில் இருந்து தீவிர அரசியலுக்கு முழுக்கு போட்டு விடலாம் என்ற யோசனையில் துரைமுருகன் இருப்பதாக நெருங்கிய வட்டாரத்தில் பேசப்படுகிறது. ஆனால் தனது மகனின் அரசியல் எதிர்காலத்திற்கு கட்சியிலிருந்து என்ன தேவையோ அதை வாங்கிவிட்டு தான் அரசியலில் இருந்து ஒதுங்க வேண்டும் என்பதில் துரைமுருகன் கராராக இருக்கிறாராம். ஓகே, இது போன்ற அரசியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.